ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகங்கள் பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க, அந்த Bharathi Puthakalayam அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வெப்சைட்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து 20லேருந்து 25% ஆஃபர் போட்டிருந்தாங்க. சில புத்தகங்களுக்குலாம் வந்து 30% ஆஃபர் போட்டிருந்தாங்க. பட் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் போட்டிருந்தாங்க. நான் வந்து 500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லைனா வந்து 1000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த டெலிவரி சார்ஜ் இல்லை அப்படின்னு போட்டிருந்தாங்க. சில புக்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 500க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் தான் வந்து உங்களுக்கு 25% மேலே ஆஃபர் இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து நிறையா மாணவர்கள், ஆசிரியர்கள் ரிலேட்டடாக வந்து நிறையா புக்ஸுக்கு வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஏன்னா இப்போ செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம், டீச்சர்ஸ் டே அப்படின்றனால ஆசிரியர்கள் மாணவர்களை பற்றி, அந்த வகுப்பறை பற்றி, அந்த மாணவர்களை பற்றி புரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்குன்னு சொல்லிட்டு இந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் இவங்க ரிலேட்டடாக வந்து நிறைய புத்தகங்கள் வந்து போட்டிருந்தாங்க ஆஃபரு. நான் இதுவரையும் வந்து அந்த பாரதி புத்தகாலயம் அதில் வந்து நான் புக் பண்ணதே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி தான் வந்து ஒரு 750 ருபீஸ்க்கு நான் புக் பண்ணேன். ஒரு 10 புக்ஸ் வந்து எனக்கு வந்துச்சு. ஸோ அந்த 10 புக்ஸை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து என்னென்னு சொல்லலாம் அப்படின்னு, அதுக்கப்புறம் இந்த 10 புக்ஸையுமே வந்து நம்ம ஒரு ஒரு புக்காக படித்து நம்ம வீடியோவுமே அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் அந்த மாதிரி உள்ள ஒரு புத்தகம். கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி தான் ஒரு பார்சல் வந்துச்சு. அதை நான் ஓப்பனே பண்ணிட்டேன். ஸோ அதை என்னென்ன புக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லிடலாம் அப்படின்னு. உங்களுக்கு வந்து மிரர் இமேஜை தான் தெரியும், பட் நான் அதை வந்து இமேஜாகவுமே வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். சா மாடசாமி அவர்கள் எழுதிய வித்தியாசம் தான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கான கதைகளும் பெரியவர்களுக்கான நீதிகளும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு புத்தகம் தான் முதல் புத்தகமாக ஆர்டர் பண்ணேன். ஸோ மாடசாமி, வித்தியாசம்தான் அழகு, குழந்தைகளுக்கான கதைகளும் பெரியவர்களுக்கான நீதிகளும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் கதைகளை பற்றி சொல்கிற ஒரு புத்தகம் இந்த புத்தகம். ஸோ இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 112 பக்கங்கள் உள்ள இந்த ஒரு புத்தகம். இதுதான் வந்து முதல் புத்தகம். இரண்டாவது புத்தகம் வந்து அதே சு மாடசாமி அவர்கள் எழுதிய குழந்தைகளின் 100 மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் நான் இந்த புத்தகம் எல்லாமே வந்து குழந்தைகள், ஆசிரியர்கள், அந்த வகுப்பறை அது சம்பந்தமாக உள்ளது. சா மாடசாமி அவர்கள் எழுதிய குழந்தைகளின் 100 மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு புத்தகம் ஆர்டர் பண்ணேன். மொழி, பண்பாடு, கல்வி குறித்த கட்டுரைகள். இது வந்து ஒரு கட்டுரைகள் புக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. மொழி, பண்பாடு, கல்வி குறித்த கட்டுரைகள் அப்படின்னு சொல்லிட்டு. இது எத்தனை பக்கம் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட இது பின்னாடி வந்து ரேட்லாம் வந்து எதுவுமே போடல. கிட்டத்தட்ட வந்து இது வந்து 96 பக்கம் வந்து இருக்குது. ஸோ நானுமே பார்த்தேன் ரேட் எதுவும் போட்டிருக்காங்களா பின்னாடின்னு சொல்லிட்டு. ஸோ பின்னாடி எதுவும் போடல, புக் ஃபார் சில்ட்ரன் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஸோ மூணாவது புத்தகம் வந்து வன்முறையில்லா வகுப்பறை அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மூணாவது புத்தகம். ஆயிஷா இரா.நடராசன் அவர்கள் வந்து எழுதிய வன்முறையில்லா வகுப்பறை அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம். இந்த 21ஆம் நூற்றாண்டு ஆசிரியர்களின் தோழன் இந்நூல். லட்சக்கணக்கான மாணவர்கள், ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள், நூற்றுக்கணக்கான உளவியல் நூல்கள், உலகளாவிய மாற்று வழி, கல்வியாளர்கள் வழியே தண்டனையில்லாத பயிற்று முறை, வன்முறையில்லாத வகுப்பறை நோக்கி புதிய பாதை அமைக்கிறார் ஆயிஷா இரா.நடராசன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை பற்றி ஒரு முன்னுரையுமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ வன்முறையில்லா வகுப்பறை, ஆயிஷா இரா.நடராசன் அவர்கள் வந்து எழுதியது. இதுதான் மூணாவது புத்தகம்.
நாலாவது வந்து இந்திய கல்வி போராளிகள்னு சொல்லிட்டு, ஸோ அந்த இந்திய கல்விக்காக வந்து யார் யாரெல்லாம் போராளிகள் வந்து பாடுபட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இந்த புத்தகம்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்போதே வாங்கணும்னு நினச்சேன். இதை பற்றி நம்ம படிச்சுக்கலாம். இதை பற்றி செப்பரேட் செப்பரேட்டாக வந்து ஒரு ஒரு வீடியோ போடலாம் இதில் உள்ளவங்களன்னு பற்றி. ஆயிஷா இரா.நடராசன் அவர்கள் எழுதிய இந்திய கல்வி போராளிகள்னு சொல்லிட்டு, ஸோ இது வந்து 2017 2018 காலகட்டங்களில் வந்து சிறந்த நூல்களுக்கான விருதுமே வந்து இந்த புத்தகம் வாங்கியிருக்கு. ஸோ ஆயிஷா இரா.நடராசன் அவர்கள் எழுதிய இந்திய கல்வி போராளிகள் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம். இந்த புத்தகம் வந்து எத்தனை பக்கங்கள் இருக்குன்னா வந்து ஒரு 125 பக்கங்கள் உள்ளது. ஸோ இந்த புத்தகத்தை எல்லாமே வந்து நம்ம ஒரு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஜஸ்ட் இப்போ வந்து சொல்லலான்னு நான் ஆர்டர் பண்ணுறதுல வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய புத்தகம். வெளிவந்த ஒரே ஆண்டில் 50,000 பிரதிகள் விற்று தீர்ந்த புத்தகம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ வெளிவந்தவொடனே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50,000 புத்தகங்கள் வந்து இந்த புத்தகம் வந்து விற்றிருக்கு. தமிழக அரசு விருது பெற்ற நூல் ரா நடராசன் அவர்கள் எழுதிய இது யாருடைய வகுப்பறை அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே வந்து வகுப்பறை மாணவர்கள் பற்றிய நூல் தான் வந்து இந்த புத்தகம் தான் வந்து நான் இப்போ வாங்கினதுலேயே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய புத்தகமாக இருக்குது. ஸோ தமிழ்நாடு அரசும் வந்து விருது பெற்றிருக்கு. 50,000 காப்பீஸ் வந்து சேலாயிருக்கு. 244 பக்கங்கள் உள்ள இந்த ஒரு புத்தகம். அடுத்த புத்தகம் வந்து உலக கல்வியாளர்கள்னு சொல்லிட்டு உலக கல்வியாளர்கள் பற்றி ஒரு புத்தகம். இந்த புத்தகம் தான் அடுத்த புத்தகம், உலக கல்வியாளர்கள்னு சொல்லிட்டு. இது முழுக்க முழுக்க வந்து கல்வி, வகுப்பறை, ஆசிரியர்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரு 48 பக்கங்களில் உள்ளது. இது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன புக்கு. கதை சொல்லும் கலை சா முருக பூபதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதின கதை சொல்லும் கலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தையுமே நான் படித்து அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சின்ன புத்தகம் தான், 24 பேஜ் தான் இந்த புத்தகம் வந்து இருக்குது. அடுத்து வந்து கல்வி சிந்தனைகள் பாரதியார். பாரதியார் வந்து கல்விக்காக வந்து என்னென்ன சிந்தனைகள்லாம் வச்சுருந்தாங்க அதை வந்து முழுக்க முழுக்க வந்து தொகுத்து வந்து போட்டிருக்காங்க இந்த புத்தகத்தில். இது வந்து ஒரு 180 ரூபா இந்த ஒரு புத்தகம். இதில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டேட் போட்டிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 192 பக்கங்கள் உள்ளது. கல்வி சிந்தனைகள் பாரதியார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகமே இதுவரை என்கிட்ட பாரதியார் புத்தகம் வந்து ஒரு ஏற்கனவே வந்து ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்கேன். ஸோ இதான் ரெண்டாவதாக வந்து அவங்களோட புத்தகம் வாங்கினது. சரி, இதையுமே படித்து நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு. அடுத்து வந்து எனக்குரிய இடம் எங்கே, வகுப்பறை உறவுகளும் உரையாடல்களும் சொல்லிட்டு சா மாடசாமி அவர்கள் எழுதியது. ஸோ மாடசாமி அவங்க புத்தகம் தான் நான் நிறைய நிறைய வாங்கியிருக்கேன். ஸோ அதில் வந்து வகுப்பறை, அந்த உரையாடல், குழந்தைகள், அந்த ஆசிரியர்கள், அதை பற்றி நிறைய விஷயம் வந்து பேசுது. ஸோ இந்த புத்தகமே வந்து கிட்டத்தட்ட ஒரு எத்தனை பேஜ், ஒரு 128 பேஜ் இருக்குது. எனக்குரிய இடம் எங்கே, வகுப்பறை உறவுகளும் உரையாடல்களும் சொல்லிட்டு அதேமாதிரி வகுப்பறை மாணவர்கள் பற்றி பேசுது. ஸோ லாஸ்ட் புக்கு அதே சு மாடசாமி அவர்கள் எழுதிய என் சிவப்பு பால் பாயிண்ட் பேனா அப்படின்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் வந்து அட்டைப்படமே வந்து பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். சரி, படித்து நம்ம அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குன்றதை சொல்லலான்னு. சு மாடசாமி அவர்கள் எழுதிய என் சிவப்பு பால் பாயிண்ட் பேனா அப்படின்ற ஒரு புத்தகம். தமிழகத்தின் முன்னணி கல்வி சிந்தனையாளர்களில் ஒருவர் பேராசிரியர் ச மாடசாமி. பல்லாண்டு காலம் கல்லூரி பேராசிரியராகவும் அறிவொளி இயக்கத்தின் உந்து சக்திகளில் ஒருவராகவும் பள்ளி கல்வி முறைப்பாடுகள் குறித்த நிபுணராகவும் பழுத்த அனுபவம் பெற்ற பேரா மாடசாமி அவர்கள் கல்வி உளவியல் குறித்து தனது பிரத்யேகமான மெல்லிய நகைச்சுவையோடும் ஆழத்தை எளிதில் வெளிக்காட்டாத எளிய சொல்லாடலோடும் விளக்குகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தோட முன்னுரை வந்து போட்டிருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு 78 79 புத்தகம். சு மாடசாமி அவர்கள் எழுதி என் சிவப்பு பால் பாயிண்ட் பேனா. ஸோ இவங்களோட புத்தகம் தான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5-6 புத்தகம் இருக்குது. ஸோ இவ்வளோ புத்தகம் தான் நான் வாங்கினேன். ஒரு 767 ரூபாய் வந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு நாள் ஒரு நாள்லேயே வந்து எனக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. 1 2 3 4 5 6 7 8 9, கிட்டத்தட்ட வந்து ஒரு 9-10 புத்தகம் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிச்சு. நம்ம ரொம்ப அதிகமாக புக் பண்ணியிருந்தால் வந்து இந்த புத்தகம் வந்து ஆஃபர் எல்லாம் புக் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக ஒரு 1000 ரூபாய் ரீச் ஆகிருக்கும். பட் எனக்கு ஒரு 20 to 25% வந்து ஆஃபர்லாம் போட்டிருந்தால ஒரு 750 ரூபா 767 ரூபாய்க்கு இந்த கல்வி ரிலேட்டடாக, வகுப்பு ரிலேட்டடாக, மாணவர்கள் ரிலேட்டடாக வந்து இந்த புத்தகம் வந்து வாங்கினேன். ஸோ இதை வந்து நம்ம படித்து படித்து ஒரு ஒரு எபிசோடாக வந்து நம்ம அப்லோடும் பண்ணுவோம். ஸோ வாங்கின புத்தகங்கள் அதான் உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு அன்பாக்சிங் மாதிரி பண்ணலான்னு. ஸோ இப்போவுமே வந்து ஆஃபர் போயிட்டு தான் இருக்குது. இன்றைக்குமே வந்து செப்டம்பர் 5க்குமே வந்து நிறைய ஆஃபர் வந்து பாரதி புத்தகாலயம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த வெப்சைட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள், நிறைய புத்தகங்கள் கிடைக்கும். அந்த வ.உ.சி சிதம்பரனார் அவங்க புத்தகம் கூட வந்து 160 ரூபா புத்தகம் வந்து 120 ரூபாய்க்கு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே இருக்குது. நீங்கள் வந்து 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு மேலே வாங்கினா உங்களுக்கு வந்து டெலிவரி சார்ஜுமே வந்து கம்மி பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகங்கள்லாம் வாங்கி படிங்க. நானுமே இந்த புத்தகங்கள்லாம் படிச்சுட்டு ஒரு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ அடுத்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லலாம். ஸோ அடுத்து வந்து Madurai book fair 2025. So Madurai புத்தக திருவிழா வந்து நடக்குது. இன்னிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. செப்டம்பர் 5 இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட வந்து ஒரு செப்டம்பர் 15ஆம் தேதி வரை நடக்குது. அதே தமுக்கம் மைதானத்தில் நானுமே வந்து மதுரை புக் ஃபெஸ்டிவல்லாம் போயிருக்கேன். ஸோ இந்த டைம் வந்து மதுரை வாசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே வந்து பள்ளிகளுக்கெல்லாம் போய் அந்த ஒரு செலிப்ரேஷன்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. கிட்டத்தட்ட வந்து 200லேருந்து 250 ஸ்டால்ஸ் வந்து வராங்களாம். எஸ் ராமகிருஷ்ணன் அவரோட பேஜ்லேயே போட்டிருந்தாரு, அவங்களுமே வராங்க, சந்திக்க விருப்பம் உள்ளவங்க வந்து சந்திச்சிருங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய எழுத்தாளர்கள் வராங்க. 200 ஸ்டால்ஸ்க்கு மேலே அங்கே வைக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அவங்களோட பேஜில் வந்து எந்தெந்த ஸ்டாலில் வந்து எந்தெந்த புத்தகங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு போட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து காலையில் வந்து சிறுவர்கள் கல்வி கருத்தரங்கள்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து book ஃபெஸ்டிவல் வந்து ஒரு 9 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஈவினிங் 5 மணி வரையும் முடியுது. ஒரு 7-8 மணி வரையும் இருக்குது. அப்புறம் வந்து சாயங்காலம் கலை நிகழ்ச்சிகள் வருது. அங்கே உள்ள பள்ளி கல்லூரிகள் போட்டிகள்லாம் வந்து நடக்குது. ஈவினிங் மேலே வந்து ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு பர்சன் வந்து ஸ்பீச் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அந்த book ஃபெஸ்டிவல் வந்து கண்டினியூ ஆகுது. கிட்டத்தட்ட 9 மணிலேருந்து நைட் 8 மணி வரையும் நடக்குது. 6 மணிக்கு மேலே வரையும் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா 5 மணி 6 மணிக்கு மேலே தான் வந்து ஒரு ஸ்பீச் கொடுப்பாங்க. ஸோ மதுரையில் வந்து இன்னையிலேருந்து ஆரம்பித்து 15ஆம் தேதி வரை நடக்குது. ஸோ நீங்கள் மதுரையை சுற்றி உள்ளவங்க வந்து வாய்ப்பு இருந்தால் வந்து நீங்கள் போய் அதில் கலந்துக்கோங்க. ஸோ புக் ஃபெஸ்டிவலை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். எங்கே புக் ஃபெஸ்டிவல் நடந்தாலும் தயவுசெய்து புக் வாங்குறீங்களோ இல்லையோ போய் கலந்துக்கோங்க. நிறைய விஷயம் வந்து அங்கே பார்க்கலாம். அங்கே நடக்கிற கலை நிகழ்ச்சிகள் அதனால வந்து நீங்கள் வந்து இன்ஸ்பயர் ஆகலாம். அங்கே வர பேச்சாளர்கள் அவங்க பேசுறதுனால வந்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆகி நிறைய விஷயத்தை மாற்றிக்கலாம். அங்கே கிடைக்கிற கம்மியாக கிடைக்கிற புத்தகங்கள்னால ஏதாச்சும் ஒரு புத்தகம் படித்து அதுலேருந்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆகி அதுலேருந்து நிறையா வாசிக்க ஆரம்பிக்கலாம். அது நிறையா நிதானமும் பக்குவத்தையும் நிறைய நாலேஜையும் கொடுக்கும். அதை வச்சு நீங்கள் நிறைய பேத்துக்கு நாலேஜ் ஷேரிங் பண்ணலாம். ஸோ அந்த அறிவை வந்து இன்னொருத்தவங்களுக்குமே ஷேர் பண்ணலாம். அதுவுமே வந்து அங்கே நடக்கிற கலை நிகழ்ச்சிகள் பார்க்குறப்போ உங்களுக்குமே வந்து சரி அடுத்த டைம் நம்மளுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தைரியமும் வரும். அது மாதிரி அங்கே பள்ளிகள் வகுப்பு அங்கே உள்ள பள்ளிகளுக்குமே வந்து நிறைய போட்டிகள் வைப்பாங்க. கவிதை கட்டுரை போட்டி வைப்பாங்க, கவிதை போட்டி வைப்பாங்க, பேச்சு போட்டி வைப்பாங்க.
அப்புறம் வந்து புகைப்பட போட்டி வந்து வைப்பாங்க, வாசிப்பு போட்டி வந்து வைப்பாங்க, ஒரு புத்தகத்தை வந்து பேச சொல்லி அதுக்கு வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய போட்டிகள் வந்து இந்த book ஃபெஸ்டிவல் சார்ந்து நடக்கும். அதுலேயுமே போய் கலந்துக்கோங்க. அது மாதிரி வந்து book ஃபெஸ்டிவல் வந்து யாரெல்லாம் வந்து 1000 ருபீஸ்க்கு மேலே புத்தகம் வாங்குறீங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு கூப்பன் மாதிரி கொடுத்து அந்த கூப்பனில் யார் ஒரு 10 பேர் வந்து 1000 ரூபாய்க்கு புத்தகம் வாங்கியிருக்காங்கன்னா அதில் வந்து டாப் 3 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் தனியாக ப்ரைஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் நிறையா நடக்கும். அதுமாதிரி இப்போ ரீசெண்டாக நாகப்பட்டினத்தில் புக் ஃபெஸ்டிவல்லாம் வந்து ஆசிரியர்களுக்கெல்லாம் வந்து போட்டி வச்சாங்க. அதுமாதிரி வந்து பெஸ்ட்டு ஸ்கூலுன்னு சொல்லிட்டு எந்த ஸ்கூலில் வந்து அதிகமாக வந்து லெட்டர் எழுதி போடுறாங்க, அவங்களோட வீட்டில் உள்ளவங்களுக்கு லெட்டர் எழுதுகிற போட்டிலாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு பள்ளியை வந்து அதிகமாக வந்து புத்தகம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு பெஸ்ட் ஸ்கூலை செலக்ட் பண்ணி நம்ம வந்து ப்ரைஸ் கொடுப்போம்னு சொல்லிட்டு இந்த நாகப்பட்டினம் book ஃபெஸ்டிவல் வந்து நிறையா பண்ணியிருந்தாங்க. இங்கே மதுரை புக் ஃபெஸ்டிவல்லையுமே வந்து நிறைய இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துக்கிட்டே வந்து இருக்காங்க. ஸோ நீங்களுமே வந்து அந்த book ஃபெஸ்டிவல் தெரியும்னா நீங்கள் செக் பண்ணுங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அப்டேட் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ செப்டம்பர் 5லேருந்து செப்டம்பர் 15 வரையும் நடக்குது. ஸோ வாய்ப்பு இருந்தால் மதுரை புக் ஃபெஸ்டிவலில் போய் கலந்துக்கோங்க. புத்தகமே வாங்காட்டியும் ஜஸ்ட் ஒரு நாளாச்சும் போயிட்டு வாங்க. நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் தான் அங்கே நடக்கும். போய் கண்டிப்பாக நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுதான் வந்து நம்ம சொல்ல வந்தது ரெண்டாவது இன்ஃபர்மேஷன். மூணாவது இன்ஃபர்மேஷன் வந்து நான் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்க புத்தகங்களை பற்றி சொல்லிடலான்னு. ஸோ இப்போ படிச்சுட்டு இருக்க புத்தகங்கள் வந்து கோடுகள் இல்லாத வரைபடம்னு சொல்லிட்டு இந்த புத்தகம் தான் படிச்சிருக்கேன். படிச்சுக்கிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு 2 வீடியோ 3 வீடியோ வந்து இந்த சேனலில் வந்து அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த சேனலை போய் பாருங்கள். இல்லைனா வந்து இந்த புத்தகம் வாங்கி படிங்க. இந்த புத்தகத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து இந்தியாவுக்கு வெளியில் பிறந்த யாத்ரீகர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவுக்கு ட்ராவல் பண்ணுறவங்கள வந்து யாத்ரீகர்கள் அப்படிம்பாங்க. அவங்க எழுதின குறிப்புகள் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்தியாவுக்கு வெளியில் பிறந்து அவங்க இந்தியா போன்ற நிறைய நாடுகளுக்கு வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. அப்படி பயணம் பண்ணதில் வந்து இந்தியாவுக்குமே அவங்க பயணம் பண்ணி ஒரு வருஷமோ 2 வருஷமோ 10 வருஷமோ வந்து இங்கே வந்து தங்கியிருக்காங்க. அவங்க அப்படி இங்கே வந்து தங்குறப்ப இங்கே இந்தியாவை பற்றியும் இங்கே உள்ள மக்கள் பற்றியும் இங்கே உள்ள சமூக பிரச்சனைகள் பற்றியும் இங்கே சமூக அக்கறை சார்ந்த மனிதர்கள் பற்றியும் அரசர்கள் பற்றியும் அரசர்களோட அந்த பண்புகள் பற்றியும் அவங்களோட முட்டாள்தனங்கள் பற்றியும் இங்கே வந்து சாதி சமய அடக்குமுறை பற்றியும் மக்களோட கஷ்டங்கள் பற்றியும் மக்களோட அதிகாரங்கள் பற்றியும் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே வந்து மக்களோட சடங்குகள், இறப்பு பிறப்பு சடங்குகள் பற்றியும் திருமணங்கள் பற்றியும் வந்து நிறைய விஷயத்தை வந்து அந்த 10ஆம் நூற்றாண்டு 14ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லி அந்த டயத்தில் ட்ராவல் பண்ணவங்க எல்லாமே வந்து இதில் வந்து ஒரு குறிப்பு அவங்கவுங்க இந்தியாவை பற்றியுமே வந்து குறிப்பு எழுதி வச்சிருப்பாங்க. அதுதான் வந்து யாத்ரீகர்கள் அவங்க குறிப்பு எழுதுனது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம 20ஆம் நூற்றாண்டில் இருப்போம்ல, 10ஆம் நூற்றாண்டில் சில பேர் வந்திருப்பாங்க, 12ஆம் நூற்றாண்டு, 13ஆம் நூற்றாண்டு, 14ஆம் நூற்றாண்டில் வந்திருப்பாங்க. இப்போ உள்ளதுக்கும் அப்போ உள்ள காலகட்டத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்து இருந்திருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து குறிப்பாக எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் வந்து இந்தியாவுக்கு வெளியில் பிறந்து இந்தியாவுக்குள்ளே வந்து குறிப்பு எழுதியிருக்காங்களோ அவங்கள பற்றி உள்ள இன்ஃபர்மேஷன்ல எல்லாமே இதில் இருக்கும். அதாவது யார் அவங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட இன்ஃபர்மேஷன் இருக்கும், அவங்க எப்படி பயணம் பண்ணி வந்தாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இருக்கும், எத்தனை வருஷம் பயணம் பண்ணாங்க, எத்தனை வருஷம் வந்து இங்கே இருந்தாங்க, இங்கே வந்து யார் யாரெல்லாம் சந்திச்சாங்க, அவங்க எழுதின புத்தகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சாப்டர்லையும் இந்த மாதிரி ஒரு ஒரு பர்சனை பற்றி போட்டிருப்பாங்க. நம்ம இதுவரையும் வந்து ஒரு 3 வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து மார்க்கோ போலோ அவரோட பயணத்தை பற்றி அப்டேட் பண்ணோம், அவரோட புத்தகம் பற்றி சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து இபின் பதுதா அப்படின்னு சொல்லி 30 வருஷம் ட்ராவலில் இருந்த இபின் பதுதா பற்றி ஒரு அவரோட புத்தகங்கள், அவர் ட்ராவல், அவர் இந்தியா பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத அப்லோட் பண்ணோம். மூணாவது வீடியோ வந்து நேற்று தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், வாஸ்கோடகாமா பற்றி அவர் ட்ராவலும், அவர் எதுக்கு வந்து கடல் பயணமாக வந்தார், கடல் வழியை கண்டுபிடிக்கிறதுக்காக, இந்தியாவை கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, முக்கியமாக வந்து வணிகம் செய்கிறதுக்காகவும் அதோட முக்கியமாக வந்து நாடு பிடிக்கிறதுக்காக தான் வந்தாங்க, நாடு பிடிக்கிற ஆசையில் தான் வந்தாங்க, கிறிஸ்துவ மதத்தை பரப்புறதுக்கு தான் வந்தாங்க ஸோ அவங்க வந்து வணிகம் செய்கிறதுக்காக வரல, இந்தியாவை கண்டுபிடிச்சிட்டார் வாஸ்கோடகாமா அப்படிலாம் சொல்கிறதுலாம் இல்லை. அவங்களுக்கு தேவை நாடு பிடிக்கணும், ஒரு நாடை பிடிச்சி தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கணும், கிறிஸ்தவ மதத்தை பார்த்துக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக தான் வந்தாங்க. ஸோ கடல் வழி கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் வணிகம் பண்ணுறது மட்டும் அவங்க நோக்கமாக வரலன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சில விஷயத்தையுமே வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ 3 சாப்டர் வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். 4வது சாப்டர் வந்து அல்பிரினி அப்படின்றவர் வந்து இன்றைக்கி தான் படிச்சிருக்கேன். ஸோ இனிமேல் தான் வந்து அதை அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அதை பாருங்கள், இல்லைன்னா இந்த புத்தகம் வாங்கி படிங்க. இது ஒரு 100 ரூபாய் புத்தகம், தேசாந்திரி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. ஒரு 88 பக்கங்கள் இருக்கும். நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு 11 நபர்கள் பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க. கோடுகள் இல்லா வரைபடம் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. ஸோ அடுத்த ஒரு புத்தகம் எடுத்தேன், எனது இந்தியா புத்தகமே நான் படிச்சுட்டு இருக்கேன். அதுவுமே வந்து இன்னும் ஒரு 100 பக்கங்கள் இருக்குது. அந்த வீடியோவுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதிய புத்தகம், அதையுமே நீங்கள் பாருங்கள். இல்லைன்னா அந்த புத்தகம் படிங்க. முழுக்க முழுக்க இந்தியாவோட வரலாறுகள் அடங்கிய அந்த புத்தகம் அது கிட்டத்தட்ட வந்து IAS பயிற்சி பள்ளியில் வந்து அந்த புத்தகத்தை வந்து பாட புத்தகம் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வரலாறுகள் நிறைந்த புத்தகம் அந்த ஒரு புத்தகம். ஸோ அந்த புத்தகத்தையுமே நான் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுவுமே இருக்குது, ஒன்றும் நான் அதை வந்து முடிக்கலை. ஸோ அதுக்கப்புறம் புதுசாக வந்து ஒரு புத்தகம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு மார்க்சியம் ஒரு எளிய அறிமுகம் சொல்லிட்டு சிகரம் செந்தில்நாதன் அவர்கள் எழுதிய இந்த புத்தகம் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 88 பக்கங்கள் இருக்குது. ஸோ இதை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பேரலாக வந்து இந்த கோடுகள் இல்லாத வரைபடமும் எனது இந்தியா புத்தகத்தையும் பற்றி நம்ம வீடியோ போடலான்னு. ஸோ இந்த 3 புத்தகத்தை முடிச்சோன்னு தான் வந்து இப்போ நான் வாங்கின இந்த புத்தகங்கள்லாம் பற்றி ஜஸ்ட் ஒரு எல்லாத்தையுமே படித்து படித்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிளானு. ஸோ இதான் நான் சொல்ல வந்தது. கிட்டத்தட்ட இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தான் நான் சொல்ல வந்தேன். அதுக்கப்புறம் வந்து 2-3 சிறுகதைகள் போட்டிகளுமே வந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. நான் ஃபேஸ்புக்கில் அதை வந்து நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ சிறுகதை போட்டி பற்றியுமே வந்து நான் அந்த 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 ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் சிறுகதை போட்டியில் வந்து நீங்கள் இப்போ தான் எழுதுறீங்க அப்படின்னா வந்து தாராளமாக எழுதி அனுப்புங்க. நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாலே வந்து உங்களுக்கு பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட்லாம் கொடுப்பாங்க. சில நேரத்தில் வந்து நம்ம வின் பண்ணலனாலும் வந்து ஆறுதல் பரிசோ இல்லை சிறப்பு பரிசோ வந்து கொடுப்பாங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் வரும், பட் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ட் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் சிறுகதை எழுதணும்னா நிறைய சிறுகதைகள் வந்து படிக்கணும். நாவல் எழுதணும் அப்படின்னா வந்து அதுக்கு நிறைய நாவல்கள் நிறைய புத்தகங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பட் சிறுகதை எழுதுறதுக்கு வந்து நீங்கள் வந்து நிறைய படிக்கணும் தேவையில்ல. சிறுகதை புத்தகங்கள்லாம் வாங்கி படித்தாலே வந்து உங்களுக்கு ஓரளவு ஐடியா கிடைக்கும். பட் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எப்படி வந்து அந்த அந்த கேரக்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எப்படி அந்த விமர்சகரை வந்து யாரில் எப்படி வந்து அவரை திருப்திப்படுத்துறீங்க, அந்த வாசிப்பு யாரெல்லாம் வந்து வாசிக்கிறாங்களோ அவங்கள வந்து எப்படி சஸ்பென்ஸாக வந்து கொண்டு போகிறீங்க, யாரெல்லாம் வந்து உங்கள் புத்தகத்தை உங்கள் கதையை வந்து வாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து எப்படி வந்து நீங்களாவே வந்து சில முடிவே சொல்லாமல் புரிய வைக்கிறீங்க, அந்த கேரக்டர் எப்படி ஆரம்பித்து எப்படி வந்து முடிக்கிறீங்க, அந்த சமூகத்தை வந்து எப்படி நீங்கள் சொல்ல போகிறீங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து உங்களுக்கு நிறைய சிறுகதைகளை படித்தா வந்துடும். 20ஆம் நூற்றாண்டு சிறுகதைகள் 100ன்னு சொல்லிட்டு சீர் வாசகர் இடத்துல வந்து ஒரு புத்தகம் போட்டாங்க. கிட்டத்தட்ட 100 சிறுகதைகள் உள்ள புத்தகம். நிறையா ரைட்டர்ஸ் அவங்களோட சிறுகதைகள்லாம் தொகுத்து போட்டிருக்காங்க. நீங்கள் அந்த புத்தகம் வாங்கி படித்தா கூட ஒரு சிறுகதை வந்து எப்படி எழுதலாம் அப்படின்ற ஒரு நாலேஜ் வரும். அதையும் தாண்டி இந்த 100 சிறுகதைகள்னு சொல்லி இந்த ஒரு புத்தகம் வந்து இருக்குது.
ஸோ 100 சிறந்த சிறுகதைகள்னு சொல்லிட்டு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகமே நீங்கள் வாங்கினா கூட இதுலேயுமே வந்து ஒரு 100 சிறுகதைகள் இருக்கும். இதில் வந்து 50 50 சொல்லி பார்ட் 1 பார்ட் 1 இருக்கும். இதுலேயுமே வந்து ஒரு 25 எழுத்தாளர்கள் அடங்கிய புத்தகம். அதாவது 25 எழுத்தாளர்கள்ட்ட 2 கதையாக 3 கதையாக வாங்கி ஒரு 100 கதையை வந்து சிறுகதையை வந்து தொகுத்திருக்காங்க எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். ஸோ இந்த ஒரு 100 கதையை படித்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து சிறுகதை பற்றின ஒரு நாலேஜ் வரும். பெரிய பெரிய எழுத்தாளர்கள் கதையெல்லாம் வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருக்குது. இது பாகம் 1 பாகம் 2ன்னு. ஸோ நீங்கள் பிடிஎஃப் இதில் கிடைக்குமா தெரியல. மோஸ்ட்லி பிடிஎஃப் வந்து நான் ஊக்குவிக்கிறது இல்லை. ஏன்னா வந்து அதை நம்ம பண்ணக்கூடாது. புத்தகம் தான் வாங்கி படிக்கணும். வாங்க முடியாதவங்க கிடைச்சா பாருங்கள். முடிஞ்சளவு புத்தகம் வாங்கியே படிங்க. இந்த மாதிரி 2 புத்தகத்தை படித்தா கூட உங்களுக்கு சிறுகதையை பற்றி நிறைய நாலேஜ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இந்த ஒரு 100 சிறந்த சிறுகதைகள் எஸ் ராமகிருஷ்ணன் தொகுத்த இந்த புத்தகம் பாகம் 1, அப்புறம் பாகம் 2 இருக்கும். அதுக்கப்புறம் வந்து 20ஆம் நூற்றாண்டு சிறுகதைகள்னு சொல்லிட்டு 100ன்னு சொல்லிட்டு இருக்கும். சீர் வாசகர் வட்டத்தில் வந்து அந்த புத்தகமே போட்டிருந்தாங்க. நான் அதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன். ஸோ இந்த மாதிரி புத்தகங்கள் படித்தா உங்களுக்கு வந்து சிறுகதைகளை பற்றியும் நாலேஜ் வரும். நீங்கள் தொடர்ந்து எழுதலாம். இப்போலாம் வந்து எழுதி வந்து உங்களுக்கு லெட்டர் போட்டு ஒரு 100 ரூபாய் 200 ரூபான்னு சொல்லி அனுப்பலாம் தேவையில்லை. நீங்கள் வந்து டைப் பண்ணி அவங்க யூனிகோட் ஃபார்மேட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து 1000 வார்த்தைகள், 1200 வார்த்தைகள், 800 வார்த்தைகளுக்கு மேலே இருக்கணும்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு இமெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு கதையை ரெடி பண்ணி அந்த இமெயில் அமுச்சு விட்டாவே போதும். அவங்களாவே அதுக்கப்புறம் அதை பார்த்து நீங்கள் வந்து செலக்ட் ஆயிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத வந்து அவங்க அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த இமெயிலே வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் செலக்ட் ஆயிருந்தால் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுப்பாங்க. செலக்ட் ஆகலை அப்படின்னா வந்து நீங்கள் செலக்ட் ஆகலைன்னு சொல்லி அவங்களே வந்து இமெயிலில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. பட் ரொம்ப சீக்கிரமாக வர்றது கண்டிப்பாக லேட் ஆகும். ஏன்னா அதை அவங்க வந்து 300 400 கதைகள் 1000 கதைகள் அவங்களுக்கு கிடச்சிருக்கும். அதை பார்ப்பாங்க, வெரிஃபை பண்ணுவாங்க. மொதல் கட்டமாக ஒரு 100 செலக்ட் பண்ணுவாங்க, அடுத்து 50 செலக்ட் பண்ணுவாங்க, அப்புறம் 20 செலக்ட் பண்ணுவாங்க, அப்புறம் ஒரு 10 செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 10லேருந்து பெஸ்ட்டு 3 கொடுத்து மீதி எல்லாத்துக்கும் ஆறுதல் ப்ரைஸ் கொடுப்பாங்க. இது எல்லாமே ஒரு ஒரு கட்டமாக வந்து உங்களுக்கு இமெயில் அனுப்புவாங்க. இது எல்லாமே சேர்த்து புத்தகமாக போட்டு எல்லாம் ரெடி பண்ணி அந்த விழா ஆரம்பிக்கிறப்ப தான் வந்து எல்லாமே சொல்லுவாங்க. ஏன்னா விழா வச்சு ஒரு பரிசுமே கொடுப்பாங்க. ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் எடுக்கும். பட் ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக நீங்களுமே வந்து ஒரு நாள் அச்சீவ் பண்ணலாம். ஸோ நானுமே 2-3 கதைகள் வந்து எழுதி போட்டிருக்கேன். எனக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்திருக்கு. சில இதில் வந்து சிறப்பு கதைன்னு சொல்லி ஒரு 500 ரூபாயும் புத்தகம் பரிசாகவும் சர்டிஃபிகேட்டும் அமைச்சிருக்காங்க. பட் நான் இன்னும் வந்து வின் பண்ணலை. என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம பண்ணுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல கதை எழுதுவோம், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுவோம், நல்ல கதைகளை எழுதுவோம்னு சொல்லி நானுமே யோசிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி சிறுகதைகள் எழுதியும் நீங்கள் வந்து பயணம் பண்ணலாம். சப்போஸ் நீங்கள் அதிலே பயணம் பண்ணுறீங்க அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து ஆரம்பித்தோம். ஸோ மதுரை புக் ஃபேர் இருக்குது, நீங்கள் போய் கலந்துக்கோங்க. நிறையா இன்ஃபர்மேஷன் வந்து அதில் கிடைக்கும். நிறைய புத்தகங்கள் வாங்குங்க, நிறைய வாசிங்க. வாசிப்பு பழக்கம் உங்களை வந்து நிறைய நிதானத்தையும் பொறுமையும் நிறையா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கொடுக்கும். அதை நீங்கள் நிறைய பேர்த்திட்ட ஷேர் பண்ணலாம். வார்த்தையோட கணத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். வார்த்தை பேசும்போது ரொம்ப ரொம்ப யோசிச்சு ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுவீங்க. அதை வந்து இந்த புத்தகம் வந்து ஈஸியாகவே வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ வாசிப்பு பழக்கம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் வந்து நிறைய புத்தகங்கள் வாங்கி வைங்க. அப்படி நீங்களே படிக்காட்டியும் யாராச்சும் ஒரு ஆள் படிப்பாங்க. அதுக்கு நான் படிக்காதீங்கன்னு சொல்ல, அட்லீஸ்ட் நீங்கள் வாங்கி வச்சு படிக்கிறத பார்த்தானாச்சும் யாராச்சும் ஒரு ஆள் மறுபடியும் படிக்க ஆரம்பிப்பாங்க. அது அப்படியே ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வந்து வரும். அதனால தான் நானே புத்தகங்கள் இவ்வளோ வாங்கி வச்சிருக்கேன். பட் நான் கிட்டத்தட்ட வந்து பாதி புத்தகங்கள் வந்து நான் படிச்சுட்டேன். அதை நான் அந்த சேனல்லே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். சில இது வந்து நான் அப்லோட் பண்ணல, நான் படித்து முடிச்சுட்டு அப்படியே வச்சிருவேன். என்னால் அவ்வளோ இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது கண்டிப்பாக எனக்கு அப்புறம் எனக்கு பின்னாடி உள்ளவங்க படிப்பாங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை தான். ஸோ நீங்களுமே புக் ஃபெஸ்டிவலுக்கு வந்து ஃபேமிலியோடு போங்க, நிறைய விஷயத்தை கற்றுக்கோங்க. புத்தகம் வாங்குறீங்களோ இல்லையோ தயவுசெய்து அந்த புக் ஃபெஸ்டிவல் போங்க.
நிறைய விஷயம் வந்து அங்கே கற்றுக்கிறது இருக்குது. நிறைய ரைட்டர்ஸ் வருவாங்க. இல்லை உங்களுக்கு யாருக்காச்சும் இப்போ புத்தகம் படிக்கிற யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏதாச்சும் ஒரு ரைட்டர் வந்து இவருக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த ரைட்டர் வந்து வருவாங்க. அவரோட புத்தகம் வாங்கி அவர்கிட்ட ஒரு சைன் வாங்கி நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ப்ரெசென்ட் பண்ணலாம். யாரெல்லாம் வந்து புத்தகம் ரொம்ப படிக்கிறாங்க, புத்தகம் ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இல்லை அவங்க ஸ்டேட்டஸ் போடுவாங்க. இல்லைன்னா அவங்க நிறைய புத்தகங்கள் படிக்கிற ஆள் உங்களுக்கு தெரிஞ்சிங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இதை கிஃப்ட் பண்ணணும்னா வந்து நீங்கள் அந்த மாதிரி ரைட்டர் வந்தாங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்ச ரைட்டர் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சைன் வாங்கிட்டு கூட நீங்கள் புத்தகங்கள்லாம் வந்து கிஃப்ட் பண்ணலாம். அதெல்லாம் நான்லாம் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நீங்கள் படிக்கலைனாலும் இந்த மாதிரி விஷயத்துக்குமே வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் புக் ஃபெஸ்டிவல் போனீங்கன்னா வந்து ஒரு 5 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபாய்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு புத்தகம் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா சீர்வாசகர் வட்டத்துலேருந்து கயிறு அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து கிட்டத்தட்ட வந்து 1 ரூபாய்க்கெலாம் போட்டாங்க, 5 ரூபாய்க்கு போட்டாங்க. அன்பளிப்பாக வந்து ஒரு புத்தகம்லாம் வந்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை எல்லாமே வந்து போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பெரிய பெரிய ரைட்டர்ஸ் கதையெல்லாம் எடுத்து 5 ரூபா, 10 ரூபா, இல்லைனா வந்து யாரெல்லாம் ஆர்டர் பண்ணுறீங்களோ வந்து இந்த புத்தகம் வந்து ஃப்ரீயாக அப்லோட் பண்ணுறோம், ஃப்ரீயாக கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவு புக் ஃபெஸ்டிவல் போங்க, கலந்துக்கோங்க, நிறைய விஷயம் வாசிங்க, நிறைய தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.